ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸ் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டா ரிசீவ் ஆகும். அண்ட் இங்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்ல. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ வாட்ச் பண்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நான் வச்சுக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பீகாக் கிரீன்ல இருக்கக்கூடிய ஒரு ஹேண்ட் பேக் தான் வச்சிருக்கேன். ரொம்பவே அமேசிங்கான ஒரு பிக் சைஸ் ஹேண்ட் பேக் இது. உங்களுக்கு நீங்க ஒன் டே வந்து வெளில போறீங்க அப்படின்னா ட்ரெஸ்ல இருந்து திங்ஸ் வரைக்கும் எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே தாராளமான ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹேண்ட்பேக். உங்களுக்கு எல்லா பேக்லயும் வர மாதிரி ஃப்ரண்ட்ல ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. அண்ட் பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பார்ட்டிஷனுமே நல்ல ஒரு தாராளமான ஸ்பேஸ் இருக்கக்கூடிய பார்ட்டிஷன். அண்ட் பேக் சைடு ஒரு ஜிப் வந்திருக்கும். ஸோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு handbag, just two hundred rupees plus shipping மட்டும்தான். ஸோ இதுல வந்து கலர்ஸ் இருக்கு, ஒன் பை ஒன் ஷோ பண்றோம். எது வேணுமோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இங்க போற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணா WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் கேட்லாக்குமே அதுல வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ல சூப்பரான ஒரு குவாலிட்டியில just two hundred rupees plus shipping மட்டும்தான். நல்ல ஒரு பிக் சைஸ்ல இருக்கக்கூடிய handbag, pink colour. So இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா த்ரெட்ல வந்துட்டு எம்ப்ராய்டிங் போட்ட டிசைன் வந்திருக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. ஸோ எல்லா பேக்லயும் வர மாதிரி தான் ஃப்ரண்ட்ல ஒரு பார்ட்டிஷன் இருக்கும். ஸோ நடுவுல ரெண்டு பார்ட்டிஷன், பேக் சைடு வந்து காயின் ஜிப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா காயின் பவுச் ஒன்று வந்திருக்கும். ஸோ இதுல இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா இந்த சிங்கிள் கலர் மட்டும் தான் இருக்கு, ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எது வேணுமோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா லெதர் கலர், லாவெண்டர். ஸோ நல்லா வந்து ஒரு பிக் சைஸ். நீங்க ஒன் டே வெளில போறீங்க, நாலஞ்சு பேக் எடுத்து போனோம், அதெல்லாம் தேவையே இல்லை. இது ஒண்ணுத்துல எல்லாமே வந்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு உள்ள ஸ்பேஸ் இருக்கும். ப்ளூ, ஆஷ் கலர், எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான கலர் பிளாக். நிறைய பேர் வந்துட்டு சேம் பிளாக் இருக்கா பிளாக் இருக்கா பிளாக் பிளாக் இருக்கான்னு இதுக்கு முன்னாடி நான் பேக் கலெக்ஷன்ஸ் போடும்போதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லா கலருமே வந்து ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.